போலீசார்கள் நாளைக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறாங்க.
நியர்லி 5000 பீப்புள் நாளைக்கு வருவார். நம்ம 5000 தான் பர்மிட் பண்ணிட்டோம். இப்போ 5000க்காக நமக்கு நியர்லி 1000 போலீஸ் பர்சன் இருப்பார். ஃபுல்லாக டிசி, ஏசி ரேங்க் ஆஃபீஸரு எல்லாரும் வருவார். அப்புறமா மக்களுக்கு பார்க்கிங்காக தனியாக ஸ்பேஸ் இருக்கு. அங்கே பார்க்கிங் பண்ணிட்டு தான் இங்கே என்ட்ரி பண்ணணும்.
சார், இப்போ நாளைக்கு 5000 பேருன்றப்போ பர்மிஷன் கொடுத்ததை தாண்டி நிறைய பொதுமக்கள் வர வாய்ப்பு இருக்கு. அவங்களை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த போறோம்?
ஒன்லி பர்மிட்டட் 5000 இருக்கு. அவருக்கு தான் நம்ம அலோவ் பண்றோம். அதுக்கப்புறம் யாருக்குமே நம்ம அலோவ் பண்ண மாட்டோம்.
இல்ல, இப்ப வெளியிலயுமே ஹைவேஸ்ல எல்லாத்தையுமே வந்து நிக்க கூட்டம் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த நம்ம பிளான் பண்ணிருக்கோம்?
சரி,
அதே மாதிரி இங்க மலைகள் சுத்தி குன்றுகள் இருக்கு. அதுல ஏறுறவங்களை எந்த அளவுக்கு தடுக்கிறதுக்கு?
அங்கே பின்னாடி மலைகளுக்கு நம்ம அலோவ் பண்ண மாட்டோம் யாருக்குமே. எந்தெந்த என்ட்ரி பாயிண்ட் இருக்கு அதை நம்ம க்ளோஸ் பண்றோம். வரும்போது யாரை பாக்குறாரோ அவரை இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன்ல நம்ம ப்ராப்பரா இப்போ போலீஸ் பந்தோபஸ்து, பேரிகேட்ஸ் அந்த வர எல்லாரும் நம்ம போடுறோம்.
எவ்வளவு
போலீஸ் பாதுகாப்பு
நியர்லி 800 to 1000 police பாதுகாப்புக்காக இருக்கு ஃபுல்லா. Thank you.
Okay, thank you.